ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு கடன் தீர்க்கக்கூடிய ஒரு வரி மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். கடன் இல்லாத வாழ்க்கைங்கிறது மிகப்பெரிய விஷயமா இந்த காலகட்டத்தில் இருக்குது. கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு நினைச்சாலும் மற்றவங்களோட தூண்டுதலாலையும் வற்புறுத்தலாலையும் அதே சமயம் நமக்கு தேவைய நிறைய தேவைகள் இருப்பதாலும் கடனை வாங்க வேண்டிய சூழ்நிலை நமக்கு ஏற்படுது. கடன் வாங்கும்பொழுது எந்த அளவுக்கு சுலபமாக இருக்குமோ அதை விட பல மடங்கு கடனை திருப்பி தரும்போது இருக்கும். நம்ம ரொம்பவே கஷ்டப்படுவோம். அப்போ தான் நம்ம ஏன் கடனை வாங்கணும், கடன் வாங்காமலே சமாளிச்சிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் நமக்கு தோன்றும். கடனை வாங்குவதற்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை யோசித்து அந்த கடன் நமக்கு தேவைதானாங்கிறத உணர்ந்து நம்ம வாங்கணும். அப்படி வாங்கி க வாங்கின கடனை திருப்பி செலுத்துவதற்கு நம்ம ரொம்பவே கஷ்டப்பட்டு உழைப்போம். என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் கடனாக வாங்கிய அசல் தொகையில் வட்டியை மட்டும்தான் நம்ம கட்ட முடியும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இப்போ இந்த காலத்து கட்டத்தில் போயிட்டுருக்கு. வட்டி கட்டுறதுக்கு கூட வருமானம் இல்லை, அதற்கும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்முடைய முயற்சிகளை கைவிட கைவிடாமல் செய்யறதோட தெய்வ வழிபாட்டிலும் நம்ம ஈடுபடணும். கடன் பிரச்சனை தீர்வதற்கு பல பரிகாரங்கள் வழிபாடுகள் இருந்தாலும் பலரும் கடனை தீ தீர்ப்பதற்காக செய்யக்கூடிய பரிகாரங்களை கடன் வாங்கி தான் செய்வாங்க. இதை முற்றிலும் இது வந்து தவறான ஒரு விஷயம். கடன் வாங்காமல் ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் செய்யக்கூடிய பல வழிபாட்டு முறைகளும் பரிகாரங்களும் இருக்குது. அதில் ஒன்று தான் இப்போ நம்ம பார்க்க போகிற கடன் தீர்க்கும் மந்திரம். இந்த மந்திரம் சொல்வதை விட அம்மனின் நாமம் அப்படின்னே சொல்லலாம். லலிதா சகஸ்ரநாமம். லலிதாம்பிகை போற்றும் வகையில் ஆயிரம் நாமங்கள் இருக்கும் இல்லையா? ஒவ்வொரு நாமத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலன் இருக்குது. லலிதா சகஸ்ரநாமத்தில் திருமணம் நடப்பதற்கு, குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு, குழந்தைகள் நன்றாக படிக்கிறதுக்கு, நல்ல வருமானம் ஏற்பட, விரும்பிய வேலை கிடைக்க, சொந்தமாக வீடு கட்ட, இப்படி நிறையவே சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த லலிதா சகஸ்ரநாமத்தில் தீர்வு இருக்குது. இந்த ஆயிரம் நாமங்களில் ஒவ்வொரு நாமத்திற்கும் இருக்கக்கூடிய பலனை உணர்ந்து நம்ம சொன்னோம் அப்படின்னா அதற்குரிய பலனை நம்ம பெறலாம். நம்முடைய கடன் பிரச்சனை எல்லாமே தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த லலிதா சகஸ்ரநாமத்தில் வரக்கூடிய ஒரே ஒரு நாமத்தை மட்டும் தினமும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஆயிரம் முறையாவது நீங்கள் சொல்லணும். நம்முடைய இஷ்ட தெய்வத்தின் பெயரை சொல்வோம் இல்லையா, அதற்கு பதிலாக இந்த நாமத்தை நம்ம சொன்னோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய கடன் பிரச்சனையாக இருந்தாலும் அது தீரும். இந்த நாமத்தை நம்ம மந்திரமாக சொல்வதற்கு முன்பாக குருவிடம் இருந்து மந்திரத்தை வாங்கிறது போல் வாங்கி நம்ம உச்சரிக்கணும். அப்போ தான் இதற்குரிய முழுமையான பலனை நம்மால் பெற முடியும். இந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஓம் அபர்ணாய நமக.
ஓம் அபர்ணாய நமக. இந்த நாமத்தை நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு வெள்ளை பேப்பரை எடுத்துக்கோங்க. கசங்காத நல்ல ஒரு வெள்ளை பேப்பராக எடுத்துக்கிட்டு அதில் சிகப்பு நிற பேனாவால் நீங்கள் எழுதணும். என்னைக்கு எழுதணும்னா வியாழக்கிழமை. அதுவும் இன்று வியாழக்கிழமை குரு பகவானுக்குரிய கிழமையோடு பிரதோஷமும் சேர்ந்து வருது. இந்த நாளில் சிவபெருமான குருவாக நினச்சிக்கிட்டு இந்த சீட்டை நீங்கள் எழுதி சிவபெருமான் முன்னாடி வைங்க. குரு தட்சணையாக பதினோரு ரூபாய் வெற்றிலை பாக்கோட சிவபெருமானுக்கு முன்னாடி நீங்கள் வைக்கணும். சிவபெருமானை மனதார நினைத்த உங்களுடைய அறிவுரையின்படி இந்த நாமத்தை நான் உச்சரிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை எடுத்து நீங்கள் படிக்க துவங்குங்க. தூங்கி எழுவது தூங்கி எழுந்ததுலேருந்து நீங்கள் படுக்க போகிற வரைக்கும் இந்த நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அம்பிகை சிவபெருமானை அடையிறதுக்காக ஊசி முனையில் விரதம் இருந்தாங்க இல்லையா, அந்த சொரூபத்திற்கு தான் அபர்ணா அப்படின்னு பெயராம். அதனால் நம்ம சிவபெருமானிடமிருந்து அந்த நாமத்தை மந்திரமாக உபதேசம் பெற்று கூறும் பொழுது சிவபெருமான் அம்பிகையின் அருளால் விரைவிலேயே நம்முடைய கடன் பிரச்சனையை தீர்ப்பாங்க. ரொம்பவே எளிமையான ஒரு ரூபாய் கூட செலவில்லாத இந்த ஒரு வரி மந்திரத்தை எவ்வளோ முறை வேணாலும் நம்ம சொல்லலாம். விரைவிலேயே நம்முடைய கடன் பிரச்சனைகள் அடை அனைத்துமே தீரும். இது வந்து பல லட்ச பேரை வந்து பணக்காரராக மாற்றிய ரகசியம் இந்த ஒரு வரி மந்திரத்தில் இருக்குது. பணம் நம்மளை தேடி வரணும், நம்மக்கிட்ட வந்து எல்லா கடனும் அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்று இதை செய்யலாம். ஏன்னா இன்னைக்கு வியாழக்கிழமை குருவுக்கு உரிய நாள். நம்ம குரு உபதேசம் பெற்று தான் நம்ம சொல்லணும். அதுவும் வியாழக்கிழமையில் பிரதோஷமும் வந்திருக்கிறதுங்கிறது ரொம்ப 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 விசேஷமானது. இதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் செய்து பாருங்கள், நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சிவபெருமானின் அருளில் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.